எல்லாம் வச்சிருக்கிறீங்க நல்லா.
ஆஹ் என்னட்ட சொட்டு போல கிடக்குது இப்படி கணக்கு.
ஆ, நான் யோசிக்கிறது போட்டு குடிப்ப மாட்டேன் இருந்துட்டு.
ஓ நல்லது தானே,
அஹ், ம்,
கண்டது இப்படி கண்டது இப்படி என்று சொல்லுவார்கள்.
ஆ,
வேர்கள் தானே நல்லா இருக்கும். ம் சரி,
உம் கண்டது.
நேற்று பேருந்து Vaani NadaMohan
ஆரம்பமாகின்றது மும்மத பன்னிசை நேரம். நன்றி.
பிளட் டெஸ்டுக்கு போய் வந்தது நேற்று.
அதை நான் இன்றைக்கு ஓடணும். நீங்கள் ஃபா நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்களா?
அஹ் நான் காலமே கோப்பி குடிச்சேன்னா அது ஃபாஸ்டிங்னு சொல்லல, சில சில பிளட் டெஸ்ட்களுக்கு தானே ஃபாஸ்டிங்.
எனக்கு ஃபாஸ்டிங் தண்ணி குடிக்கலாமண்டார்கள்.
ஆனா நான் சாப்பிடாம தான் போனா, ஏன்னா எனக்கு நேரம் இல்ல போச்சு.
ஓகே, நான் ஜெயமலர் அவர்களை இணைத்து விட்டு ஓட சரியாக இருக்கும். சரி, நன்றி. என்ன பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு தந்துட்டார்கள். ஃபாஸ்டிங் சாப்பாடு நோ சாப்பாடு, ஓன்லி தண்ணி.
ஆ அப்படி சொல்லி விட்டவியோ.
ஃபாஸ்டிங்கா
ஆனா நான் கோப்பி காலமா குடிச்சேன்னா எனக்கு சொல்ல இல்லை ஃபாஸ்டிங். சில வேளையில எனக்கு சில பிளட் டெஸ்ட்களுக்கு சொ
தண்ணி குடிக்கலாமண்டார்கள். ஆனால் தண்ணி குடிக்கலாம், மற்றது ஓகே, கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஓகே, சரி. உண்மைதான் பன்னிசை நேரத்தோடு இணைந்திருக்கின்றோம். இணையும் உறவுகள் கிட்ட கிட்ட ஓடி வாங்க, இணைந்து கொள்ளுங்க.
நான் வாரன் வாணி முதலாவது.
சரி வாங்க.
ஆம். திருச்சிற்றம்பலம். நிறைகளரவும் சிலம் பொலியலம்பும் நிமல நிறணிந்திரு மேனி வரைகளு மகளூர் பாகமாய் பூணந்த வடிவினர் கோடியணி விடைய கரைகளு சந்தும் காரகிற்பிளவும் அளப்பெருங்கனமணி வரன்றி குறை கடலோடும் நெத்திலம் கோழிக்கும் கோணமாமலையாமன் தாரே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம். வணக்கம், வாருங்கள்.
ஆமா, நான் ஒரு பாடல் ஒன்று தருகிறேன் வாணி. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இதய தேவனே. இந்த அன்பென்னும் அன்பென்னும் பாதையிலே வரும் அர்த்தங்கள் ஆயிரமே, இந்த சுந்தர சோலையிலே வந்த சொந்தங்கள் ஆயிரமே. இவை அத்தனை அழகும் இறைவன் கரங்கள் இனிது வரைந்த கவிதை. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே.
வந்தவையோ சென்றவையோ சொந்தமென்று ஏதுமில்லை, கண்டவரோ கொண்டவரோ காலம் சொல்ல தேவையில்லை. கண்ணெதிரில் காணுங்கள் கர்த்தரின் கருணையை, அத்தனையும் அவர் முன்னே எத்துணை மகிமையை. புகழ் சந்தங்கள் பாடி நெஞ்சங்கள் மகிழ வாழ்த்திடுநல் மனமே. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே.
ஓ!
கற்ற கற்றவையோ பெற்றவையோ
இல்ல இல்ல. ஆ இல்ல இல்ல.
சரியா, அது ராஜினி அக்கா. சரியா.
கற்றவையோ பெற்றவையோ கர்த்தரின்றி ஏதுமில்லை, சத்தியமும் சந்ததியும் சாட்சியமும் தேவையில்லை. கண்ணெதிரில் காணுங்கள் கர்த்தரின் கருணையை, அத்தனையும் அவர் முன்னே எத்துணை மகிமை.
ஓ, வந்துட்டீங்களா?
புகழ் சந்தங்கள் பாடி நெஞ்சங்கள் மகிழ வாழ்த்திடுநல் மனமே. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே. இந்த அன்பென்னும் பாதையிலே வரும் அர்த்தங்களாயிரமே, இந்த சுந்தர சோலையிலே வந்த சொந்தங்களாயிரமே. இவை அத்தனை அழகும் இறைவன் கரங்கள் இனிது வரைந்த கவிதையே. இதய தீபமேற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சிவமணி அவர்கள், வணக்கம். வாங்க சிவமணி அவர்களே, வணக்கம்.
ஓ, வணக்கம் மணியக்கா.
வாருங்களா.
நானும் பஞ்சபுராணம் தருகிறேன்.
ஆ.
திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து, முன்னம் நீ பூரே நல்வினை பயனிடையே முழுமணி தருணங்கள் மண்ணு காவிரி.
சூழ்திருவலம் சுழி வாணனை வாயார பன்னியாதரித்து ஏத்தியோம் பாடியோம் வழிபடும் அதனாலே. இடர்கடுத்தல் ஆண்டு கொண்டென்னுள் இருப்பளம் பரவறிந்தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனற்சோதியுட்சோதி அடல் விடைப்பாக அம்பல கூத்தா அயனொடு மாலறியாமை படரொளி பரப்பின் பரந்து நின்றாயே தொண்டனேன் பணியுமா பணியே. வேண்டத்தக்க அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயன்மாலுக்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாதரு செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. மன்னுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க நனடை மடவாளுமை போம் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தன் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே குன்றூருக வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. பைய நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவனன் நரிதான் தலை தோங்குக, செய்யவன் திருநெறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம்.
முடிச்சிட்டாரா இல்லையே?
முடிச்சிட்டேன் வாணியக்கா.
முடிச்சிட்டீங்க. ஆ ஓகே, வாணி எதிர்பார்த்தேன்.
ஆ,
ஓகே, நன்றி நன்றி வணக்கம்.
நான் அதுக்காகத்தான் வாழ்த்தொன்றும் பாடினான் மற்ற பா
ஆ சரியா, நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். காணொளியில் இருப்பவர்களை எடுத்துக்கொள்வோம். அதனை தொடர்ந்து வருகின்றது கேள்வி கணைகள்.
ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, வான்புயரேழு தூண்களுமாய், வான்புயரேழு தூண்களுமாய், பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே. பாவ நிழலே அணுகா பாதுகாத்தாருமையே, பாவ நிழலே அணுகாம். தாயுதரம் நீ தரித்திடவே, தாயுதரம் நீ தரித்திடவே, தனதோரமலன் தலமென கொண்டார் ஞானம் நிறை கன்னிகையே. வாழ்வோர் அனைவரின் தாயே, வானுலகை அடையும் வழியே, வாழ்வோர் அனைவரின் தாயே. மக்கள் இஸ்ராயேல் தாரகையே, மக்கள் இஸ்ராயேல் தாரகையே, வானோர் துதிக்கும் இறைவியே வாழி ஞானம் நிறை கன்னிகையே. நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, ஞானம் நிறை கன்னிகையே.
இனிய காலை வணக்கம். நவுலவதி தில்லத்தேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பன்னிசை. திருச்சிற்றம்பலம். ஓசையொளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றா நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தா நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பற்சோதி. திருமாலும் பன்றியாய் சென்றுணராத செவடியை உளநாமறியவோ அந்தணனாயாட்கொண்டார். ஓர் உருவம் ஓர் நாமம் ஒன்றுமில்லா ஆயிரம் திருநாமம் நாம் பாடி பல்லாமு கொட்டாமோ. அன்னமாய் விசும்பு பரந்த என் தேட அங்கனமே பெரிய நீ சிறிய என்னை ஆள விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறவேன். முன்னமால் அறியா ஒருவனாயிருவா முக்கண்ணா நாப்பெரும் தடந்தோள் கண்ணனே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழத்தரத்தானே.
ஆரார் வந்தார் அமரர் குலத்தில் அணிதிடை ஆதிரை நாளில் நாராயணனோடு நான் முகநங்கி இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைத்து பாரா தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருடுமே. ஞானத்தின் திருவுருவை நானிலத்தின் தனித்துணையை வானத்தின் இசைவன்றி வண்ணில் வளர்மறு குழந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீ தொடுக்கும் காலத்தின் இசைவை கண்களிக்க காண்பார்கள். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகலும் இசைந்த ஊரும் பண்டிரும் இளமையும் வளமேகும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விளங்கு தீபங்கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்து குருந்திலேறும் கொண்டனின் குரமகள் மருகோனே குரங்கு வாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திரிந்த வேத தெண்டமுள் தெரிதரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமானே பெருமானே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துழைவருடன் பல்லும் பரிமள பூங்கொடியேனின் புதுமலத்தால் அல்லும் பகலும் தொழும் அடியவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் தித்திக்குமே. வான்முகில் வளாது பெய்க மரிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாட்பொழுப்பு சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோன் தூவண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலர் ஆனுனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமாவிய பெம்மானிவன் அன்றே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரல் அருந்தவர்க்கு அரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. கோலமே மேலை வானவர் கோவே குணங்குறீறந்ததோர் குணமே. காலமே கங்கை நாயகாயங்கள் காலகாலா காமநாசா ஆலமே அமுதுண்டு அம்பலம் சம்போட் கோயில் கொண்டாட வல்லானே. ஞானமேதமியே நற்றவத்தாயை தொண்டனே நணுகுமா நணுகே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கேள் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் களர உளறி உமை மணவாளனு காண் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். பக்தியால் யான் உன்னை பலகாலும் பக்தியே மாதிரே புகழ் பாடி முத்தனாமாரென பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமாதானசர் குணனேயாம் ஒப்பிலாமாமணி கிரிவாசா வித்தகாஞானச தினிபாதாம் வெற்றிவேலாயுத பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
இனிய குதூகல வணக்கத்துடன் நெதர்லாந்திலேருந்து எம் தங்கராஜா. வியாழன் கவி நேரத்திற்காக கவி இலக்கம் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, இறுதி வரை அருகாமை வேண்டும். இருமனம் சேர்ந்த நிகழ்வு, ஒரு மனமாகி முப்பத்தைந்தின் மகிழ்வு. ஒருவர் மீதொருவர் கொண்டுள்ள நேசம் திருப்தி கொண்டதன்றோ வாழ்க்கை தேசம். எத்தனை எத்தனை அனுபவங்கள் இணைந்த வாழ்க்கையிலே, அத்தனையும் அற்புதமே அன்பின் ஆள்கையிலே. துணையொன்றின் அணைப்பிலன்றோ வாழ்க்கை கொண்டாட்டம், நினைப்பும் ஒன்றானதால் கண்டதே ஏற்றம். கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கின்றேன், நடந்தவற்றை மீட்டிக்கொள்ள பூவாய் பூக்கின்றேன்.
சரி, ஒரு தடவை நாங்களும் கேட்போம்.
சுகமான சொந்தமென கிடைத்ததன்றோ தாரம், முகமலர்ச்சி கண்டுகொள்ள கவலை எங்கே சேரும்.
ம் ம்
சின்ன சின்ன ஊடல்களும் அப்பப்போ வந்து கொண்டதுண்டு, பின்னர் அது போனது விட்டு கொடுப்பை கண்டு.
உண்மை.
ஆண்டுகள் ஏற இல்லற அறிவுகளும் சேர்ந்தன, கூண்டுக்குள் சோடிகள் குதூகலித்து வாழ்ந்தன.
ஐயேழு ஆண்டுகளாய் தொடர்ந்து கொண்ட பந்தம், மெய்யோடு மெய் சேர்ந்த மெய்யான சொந்தம். கணவன் என்றும் மனைவி என்றும் குடும்பமாகும் தன்மை, மணமுடித்தால் நரகமும் சொர்க்கமாகும் உண்மை. ஒன்றாக இணைந்து கொண்ட இந்நாளே பொன்னால், என்றென்றும் வாழ்க்கையிலே கழிக்கின்ற திருநாள். புரிந்து கொண்ட உறவு வாழ்வின் வரமே, பிரியாது முதுமையிலும் நிம்மதியை தருமே.
Super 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 சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
இனிய வாழ்த்துக்கள். சூப்பர் வரிகள். நன்றி, வணக்கம். நேரம் லண்டனில் சரியாக பத்து மணி ஏழு நிமிடங்கள். நிறைவுக்கு வருகின்றது மும்மத பணிசை நேரம். நேரலையிலும் காணொலியிலும் இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். செல்வி அக்கா, ஒரு பேராசிட்டமால் எடுத்தீங்களா? ஒரு பனடோல் எடுத்தீங்களா?
இல்ல வாணி, இல்ல நான் இல்ல.
கொஞ்சம் ஏதாவது எடுங்க அக்கா, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்ய.
அஹ் பிரச்சனை இல்லை, நான் கோப்பி ஒன்று குடிச்சேன் நான் இப்ப.
ஆ, பேராசிட்டமால் எடுத்துருக்கலாமே.
இல்ல, நான் ம- மற்ற டேப்லெட்டுகளுக்காக பாராசிட்டமால் பாவிக்கிற ஒரு ஓகே, இருக்கு கொஞ்சம் பரவாயில்ல இருக்கு கொஞ்சம்.
ஆ, எடுக்கிறபடியா. ஓகே ஓகே. ஆ, சரி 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 சரி. சோம்பருங்க சோம்பருங்க. சரி, எல்லோரும் ஓடி வாங்க, கேள்வி நேருக்குள்ளே வந்து உட்காருங்கோ.
இல்ல.
நன்றி, வணக்கம்.